கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். தேவஜனமே, நாம் அவரோடு கூட நடக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவரிடத்தில் காணப்பட்ட குணாதிசயங்கள் இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் சொல்லுகிறார்கள், நான் ஆண்டவரோடு இருக்கிறேன், ஆண்டவரோடு நடக்கிறேன் என்று. ஆனால் அது உண்மையா என்றால் ஒருவரும் ஆண்டவருடைய குணாதிசயங்களை பிரதிபலிப்பதே இல்லை. அவர் அன்புள்ளவராக இருந்தார், துரோகம் செய்தவர்களை கூட நேசிக்கிறவராய் இருந்தார், கசப்பு இல்லவே இல்லை. மரிக்க போகிற அந்த நேரத்திலும் கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று மன்னிக்கிற இருதயம் உள்ளவராயிருந்தார். இந்த எந்த குணாதிசயங்களும் நம்மிடத்தில் இல்லாத பட்சத்தில் நான் அவரோடு கூட தான் இருக்கிறேன், நான் அவருடைய பிள்ளை, அவர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லிக் கொண்டு இருப்பது நியாயமா என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நம்மில் அநேகருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்றால், ஆண்டவரோடு இருக்கிறேன், ஆண்டவரோடு நடக்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவரிடத்தில் காணப்பட்ட ஒரு குணாதிசயமும் இல்லை. தேவ ஜனமே, அதைத்தான் இங்கு அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறான். இன்றைக்கு நம்மில் அநேகர் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம், ஒருமனப்பட்டிருக்கிறோம், அவர் இல்லாமல் நான் இல்லை என்று சொல்லுகிறோம். ஆனால் இன்னும் இருளில் நடந்து கொண்டிருக்கிறோமே, பாவம் என்கிற இருளில் நடந்து கொண்டிருக்கிறோமே என்பதை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் பொய் சொல்லுகிறவர்களாயிருக்கிறீர்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி, அவரோடு கூட நடக்கிறவர்கள் என்று சொல்லி அவருடைய குணாதிசயங்களை நாம் வெளிப்படுத்துகிறோமா? மற்றவர்களிடத்தில் அன்பா இருக்கிறோமா? துரோகம் செய்கிறவர்களுக்கு கூட நன்மை செய்கிற இருதயம் இருக்கிறதா? மற்றவர்கள் நம்மை பழித்து பேசும் போது கூட அமைதியாய் இருக்கிற குணம் இருக்கிறதா? காரணம் இல்லாமல் நம்மை காயப்படுத்தும் போது கூட ஆண்டவரே இவர்கள் அறிவது என்னதென்று தெரியவில்லை, மன்னித்து விடும் என்று அவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? அதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு எல்லா கிறிஸ்தவர்களும் ஜெபிக்கிறார்கள், தனக்காகவும் தனக்கு விருப்பமானவர்களுக்காகவும் தான். ஆனால் ஆண்டவர் யாருக்காக ஜெபித்தார்? பாவம் செய்து துரோகம் செய்த அவரை சிலுவையில் அறைய காரணமாய் இருந்தவர்களை கூட மன்னித்தாரே. அந்த மன்னிக்கிற இருதயம் இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லாத பட்சத்தில் நான் அவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுவது எந்த அளவிற்கு சரி என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, நாம் யாரோடு அதிகமாய் ஐக்கியப்படுகிறோமோ அவர்களுடைய குணாதிசயங்கள் நம்மை அறியாமலே நம்மிடத்தில் கடத்தப்படுவது உண்மை. ஆனால் இன்றைக்கு நாம் அவரோடு கூட இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஒரு குணாதிசயமும் இல்லாத பட்சத்தில் நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்பது மெய்யா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அவரோடு கூட இருக்கிறோம் என்றால் நிச்சயம் அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அவர் நமக்கு உதவி செய்வார். தவறுகள் செய்யும் போது அவர் நம்மை திருத்தி நல்வழியில் நடத்துவார். பாவத்தில் விழாதபடிக்கு எச்சரித்து நடத்துவார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று ஒவ்வொரு நொடியும் நமக்கு ஆலோசனை தந்து நடத்துவார். முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அதுதான் அவரோடு உள்ள சரியான ஐக்கியம். ஒருவேளை இதுவரை நாம் ஜெபிப்பதை வைத்து, நாம் வேதம் வாசிப்பதை வைத்து நான் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருந்தோமானால் இன்றைக்கு மனம் திரும்பி, ஆண்டவரே, உண்மையான ஐக்கியத்தை எனக்கு காண்பியும், உண்மையான ஐக்கியம் எப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டாக்கும் என்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லி பாருங்கள். நீங்கள் இருளில் நடவாமல் வெளிச்சத்தில் நடப்பதை உங்களால் உணர முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.